எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடை வச்சுருந்தாரு, மோட்டர் கடை தான், பஞ்சர் தான், நல்லா போயிட்டு இருந்தது. அதில் நல்லா வீடெல்லாம் கூட கட்டணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு அந்த கடை போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப ட்ரிங்க்ஸ் ஆயிட்டாரு, வேலை இல்லை, ரொம்ப மன சோர்வாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இந்த வந்து இந்த வேலையே எடுத்தேன். என் பையன் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டி இன்னைக்கு காலேஜ் வரைக்கும் பண்ணிட்டு வரேன். அது யாருக்காக பண்ணுறேன்? இவங்களுக்காக தானே கஷ்டப்படுறேன். நைட்டு பகலும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சப்போர்ட்டாவாக இருக்கேன்ல நான். அது அது புரிஞ்சுக்க மாட்றாங்களே, அதனால தானே பணத்தை தேடி ஓடுறோம்.
காலையில் ஆறு டு ஏழு ஸ்டார்ட் பண்ணேன்னா நைட்டு லெவன் டு டுவெல் இதுதான் ரேஞ்ச். நான் எங்கே ஒர்க் பண்ணுறேன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பேஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். நான் ஒரு குளோபல் காஸ்ட் இன்ஜினியர். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் சைனாக்காரன் கூட இருக்கும், திருப்பி யூரோப் பீப்புள் இருப்பாங்க, அவங்க கூட ஒரு மீட்டிங் இருக்கும். அது முடிச்சுட்டு ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் கால்ஸு, யூஎல்ஸ் ஆக்டிவிட்டிலாம் இருக்கும். டூ இயர்ஸ் முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு எங்களுக்கு. மாமா பொண்ணு தான், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டேன் நான். அப்புறம் அங்கே பிஏ கன் டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இங்கே வந்து அவங்களுக்கு பிஏ படிக்கணும்னு அவங்களோட விருப்பம். ஸோ அதனால் படிக்க வச்சுட்ருக்கேன். ஸோ வீட்டையும் சரி ஆஃபீஸையும் சரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன். காலையில் ஒம்பது மணிக்கு அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வரும்போது கூட்டிகிட்டு வந்துடுவேன். வீடு கட்டினா தான் கல்யாணம் பண்ணுவேன்ட்டானுங்க. அது கல்யாணம் பண்ணி இப்போ கடனில் விட்டானுங்க. இப்போ கார் எடுக்கணும். என் ஒய்ஃப் வந்து அவங்க அப்பா கார்லேயே கூப்பிட்டு போய் பழக்கிட்டாரு. சரி பைக்கில் போனால் இடுப்பு வலிக்குதுங்கிறா பீச் போனால். சரி ரைட்டுமான்னு சொல்லி அதுக்கு ஒரு கார் வாங்கினேன். அந்த காருக்கு EMI போயிட்டுருக்கு. ஸோ ஒரு ஒரு தேவைகளும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது சார். சின்ன டிவியில் பார்க்க முடியாது, நாற்பது இன்ச்சில் கொஞ்சம் தேட்டர் மாதிரி பெருசாக ஒரு தொண்ணூறு இன்ச்சில் எழுபது இன்ச்சில் டிவி வேணும்னு கேட்டாங்க. சரி அதையும் வாங்குவோம். சரி டிவி வாங்கினா பத்தாது, நமக்கு தேவை ஹோம் தேட்ரு. டிவி பெருசாக இருக்குது, ஹோம் தேட்டர் வேணும். சரி அதையும் வாங்குவோம். எல்லாமே EMI ல ஓடுது, தேவை. ஓகே ஆல்ரெடி இப்போ ஒரு பையன், பட் இன்னும் பிளான் இருக்குது. அதான் சார் ஃபினான்ஷியல் தேவை, குட் எஜுகேஷன் எல்லாம் தேவையை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ வீட்டோட தேவையும் பூர்த்தி பண்ணிட்டு இருக்கேன்.
செவன் தௌசண்டோ எயிட் தௌசண்டோ கூட மொபைல் வாங்கலாம். பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மள டுவெண்ட்டி தௌசண்ட் நம்ம சம்பாதிக்கும் போது ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கூட வாங்குறாங்க இப்போ இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அதுக்கு பின்னாடியே ஓடுறாங்க. அது பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆடம்பரமாக தான் தெரியுது. எங்கள் அண்ணன் எல்லாமே அப்படிதான். இப்போ ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் வாங்குறாருன்னு I think, எனக்கு தெரியல, சொல்லலாம் மாட்டாரு. ஃபார்ட்டி ப்ளஸ் வாங்குறாரு அப்படின்னா நான் வந்து பொருளாதாரத்துக்காக தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் அவன் சொல்லுவான். பட் ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவன் EMI கட்டுறதுக்காகவும் தான் அவன் மெயினாக வந்துட்டு ஒர்க் பண்ணுறான், சம்பாதிக்கிறானே நான் சொல்லுவேனே. ஆக்சுவலி
நான் இந்த சம்பளம் சம்பாதிக்கலைன்னா வீட்டில் ஃப்ரிட்ஜு வந்திருக்காது, டிவி அவ்வளோ பெரிய டிவி வாங்கியிருக்க மாட்டேன். என்னோட கரியரை வந்து நான் வந்து டுவெல்த்து படிக்கும்போது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு காலேஜ் படிக்கும்போது தேர்ட் இயர் படிக்கும்போதே மேரேஜ் ஆயிடுச்சு. ரெண்டு ஃபேமிலியாக நான் பார்க்குற ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். ஆல்மோஸ்ட் என்னோட வீட்டாக பார்த்தாகணும், என்னோட வீட்டம்மாவே நான் பார்த்தாகணும். அந்த நிலைமைக்கு வந்ததுனால நான் அப்படியே ஓடிட்டு இருக்கேன் இன்னும் வரையுமே. ஸோ எனக்கு
அவர் எந்த அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேங்கிறாரு ஃபேமிலியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவருக்கு செகண்ட் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களுக்கு next month twenty seventh birthday, ஓகேங்களா? அதுக்கு வந்துட்டு எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அவர் கேஷ் மட்டும்தான் பே பண்ணுறாரு. எந்த அளவுக்குன்னா மண்டபம் பார்க்கறதா இருக்கட்டும், இது வரைக்கும் ஸ்டில் என்ன சொல்றது, டீச் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன். இன்விடேஷன் எல்லாமே அவர் ஜஸ்ட் வந்து ஃபோன் பண்ணி கன்ஃபர்மேஷன் மட்டும் கேட்பேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கேனா அப்படின்னா சரி ஓகே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நான் பார்த்துட்டு ஓகே பண்ணி அனுப்பிச்சிருவார். அது கூட கால் பண்ணி இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி கால் பண்ணி ஓகே மட்டும்தான் அனுப்புவார்.
நான் அந்த இடத்துல போய் சம்பாதிக்கலைன்னா நீ அது யாரு?
மிச்சபடி எல்லாமே ரெண்டு பசங்க இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அவன் வந்துட்டு என்ன சொல்றது, பசங்க அப்பான்ற ஒரு இது கிடைக்கவே இல்லை அந்த பசங்களுக்கு இன்ன வரையுமே. ரொம்ப வந்துட்டு workaholic தான் அவன்.
Eleven o twelve o'clock வருவான் வீட்டுக்கு. அந்த இடத்த நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன் ஒரு சித்தப்பாவாக இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். எதனாலனா அவன் அவனே சொல்லுவான் அது.
ஆக்சுவலாக நான் அந்த இடத்துல சம்பாதிக்கலைன்னா என்னோட அப்பா அம்மா எனக்கு ஓரளவுக்கு மட்டும்தான் சம்பாரிச்சு வச்சாங்க. ஓகேங்களா? எங்கள் அப்பாவுக்கும் ஏஜ் பர்சன், எங்கள் அப்பாவுக்கு அரௌண்ட் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி வயசு ஆகுது. அவர் நான் ஒரு நாளைக்கு பக்கத்து வீட்டில் போய் டிவி பார்த்துட்டு வந்தேன்ற ஒரு காரணத்துக்காகவே ஏதோ ஒரு அப்போ கடத்த E M I போயிட்டு ஒரு டிவி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதே நான் திரும்பி என்னோட பசங்களுக்கு பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அப்போலேருந்தே உழைக்க ஆரம்பிச்சு இப்போ வரையும் உங்களுக்கு தேவை குட்டி வீடு தான் எங்களோட வீடு. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் என்னென்ன இருக்கக்கூடாதோ அத்தனை பொருளை நான் வாங்கி வச்சிருக்கேன். இப்போதைக்கு நான் உழைக்காம அந்த பொருள் உனக்கு வந்திருக்காது.
சார் அது ஆடம்பரம் தானே சார்.
ஓகேயா?
இப்போ வந்து அவர் யூஸ் பண்ற மொபைல் ரெண்டுமே எக்ஸ்பென்சிவான மொபைல். இது எந்த வகையில பொருளாதாரத்துக்காக அவர் சம்பாதிக்கிறாருன்னு நினைக்க முடியும்? இதுக்கு எவ்வளவு E M I கட்டுறாருன்னு மட்டும் கேளுங்களேன்.
எனக்குன்னு சில ஆசை இருக்கும்ல சார். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு பிடிச்சதை நான் வாங்கிக்கிறேன். ஆனால் அட் the same time உங்களுக்கும் எதையும் குறைய வைக்காம இல்லை.
நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
எனக்கு ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் வரும் சார். அது இல்லாமல் ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ்லாம் கம்மியாக வரும் சார்.
ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் வச்சிருக்கிற ஃபோனோட விலை எவ்வளவு? ரெண்டு ஃபோனோட விலையும்
கேளுங்க சார் அதை.
இப்போ வாங்கும்போது செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து வாங்கினேன். இப்போது எஸ் டுவெண்ட்டி ஃபோர் வச்சுருக்கேன். ஸோ அதோட விலை சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் வச்சுருக்கேன்.
நீங்கள் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி இது வாங்கினீங்க இல்லையா? இப்போ அன்னைக்கு உங்கள் சம்பளம் எவ்வளவு?
பதினெட்டாயிரரூவா சார்.
பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கும்போதே நீங்கள் எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குறீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோன் வாங்குறீங்க, அது ஒரு அறுபத்தெட்டாயிரம்னு சொல்கிறீங்க. அப்போ இது ஆடம்பரம் தானே?
இல்லை சார், இன்னொரு விஷயமும் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுவுமே நான் சொல்லிடணும். ரொம்ப வந்துட்டு என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தது ஃபேமிலி. இவன் வந்துட்டு இவன் டுவெல்த் படிக்கும் போதுலேருந்தே அண்ணன் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு எல்லாரும் மதிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அவன் தான் காரணம். அப்பாவுக்கு அடுத்தது அப்படின்னா அவர் தான் காரணம். பட் ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டு பசங்க இருக்கு, சுத்தமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது. ஆக்சுவலி அவங்க ஒய்ஃப்மே ரொம்ப பெரிய workaholic தான் அவங்களும். நான் என்ன சொல்றேன்னா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு.
இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் எனக்கான தேவையை நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் சார். அப்படி சேர்த்து வச்சுன்னா நான் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா எல்லாமே நான் தான், நானே மந்திரி நானே ராஜா. சம் இது ப்ராஃபிட்னாலும் எனக்கு தான், லாபம்னாலும் எனக்கு தான், நஷ்டம்னாலும் எனக்கு தான். இவங்க சொல்கிற எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி பண்ணிவிடுவேன். அதே மாதிரி என் டைம், என்னோட ஃபேமிலி டைம்ஸும் நான் ஸ்பெண்ட் பண்ணிவிடுவேன் சார்.
வேலை வேலைன்னு ஓடுறதுக்கான காரணம் பொருளாதாரமா ஆடம்பரமா?
ஒரு வெட்டி பந்தாக்காக நிறைய திங்ஸ்லாம் வாங்குவாங்க சார். சொசைட்டியில் நம்மளை மதிக்கணும், நம்மக்கிட்ட கார் இருக்கணும், இந்த மாதிரி பெரிய வண்டி இருக்கணும், பெரிய வீடு இருக்கணும், அந்த மாதிரி சொல்லிட்டு கடன் நிறைய வாங்கிறது. ஒரு ஃபங்க்ஷன் வச்சோன்னா நார்மலாக சின்ன பார்ட்டி ஹாலில் கூட பண்ணலாம், இல்லை வீட்லேயே கூட நம்ம மாடியிலேயே கூட பந்தல்லாம் போட்டு அந்த மாதிரி சிம்பிளாக பண்ணலாம். இல்லை அந்த மாதிரி பண்ணால் மதிக்க மாட்டாங்க, வரவங்க வந்து நம்மளை வந்து கேவலமாக பேசுவாங்க. அதே மாதிரி ரொம்ப பெரிய கேட்ரிங் இதில் ஆர்டர் பண்ணுறது, ஒரு நார்மலாக இருக்கவங்களே நல்லா ரெடி பண்ணுவாங்க, அங்கே ஆர்டர் பண்ண மாட்டாங்க. பெருசாக போயிட்டு அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நிறைய கடனை எடுத்து மேலே போட்டுக்கிற மாதிரி.
பிரதர் ஒரே நிமிஷம், நீங்கள் வந்து ஒரே நிமிஷம் நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லைங்களா அந்த பார்ட்டி சின்ன ஹால்லேயே பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் என்னோட லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் வேறு மாதிரி. எனக்குன்னு ஒரு என்கேஜ்மெண்ட் ஆகலை, எனக்குன்னு ஒரு ரிசப்ஷன் ஆகலை, எனக்குன்னு ஒரு மேரேஜ் கூட நான் என்னோட என்னோட மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு. லவ் மேரேஜ்னா ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து என் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் பார்க்கும்போது அதுங்களா இதுங்க இப்படி கல்யாணம் பண்ணிச்சு, இதெல்லாம் எப்படி வாழ போகுதுங்கன்னே தெரியல, இதுங்களாம் அவன் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறான், இவன்லாம் என்ன வச்சு காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மூஞ்சி முன்னாடி பேசினாங்க எவ்வளோ பேர். ஓகே, இப்போ அதே மெம்பர்ஸ் எனக்கு கால் பண்ணி பா இந்த மாதிரி எனக்கு வீட்டில் கஷ்டமாக இருக்குப்பா, ஒரு பத்தாயிரம் தான் சென்ட் பண்ணி விடுப்பா, எனக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குப்பா, இந்த மாதிரி காசு வந்தால் சென்ட் பண்ணி விடுப்பா அப்படி கேட்குறாங்க. அது காரணம் நான் இவ்வளோ உழைச்சது, நான் இப்படி பார்த்ததுனால தான். ஓகேங்களா? அதனால இப்போ என் பொண்ணுக்கு அடுத்த மாதம் அடுத்த மாதம் நான் பர்த்டே ஃபங்க்ஷன் வைக்கிறேன், பெரிய ஹாலில் தான் வைக்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி ஆடம்பரமாக தான் வைக்கிறேன். பட் அப்போது அப்படி பேசுனவங்க எல்லாருமே இப்படி என்னை பார்ப்பாங்க. ஓகேங்களா? அதனால தான் நான் அந்த மாதிரி வைக்கிறேன்.
இப்போ அடுத்தவங்க வரப்போகிறாங்க, அவங்க அன்னைக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷன் வருவாங்க, அந்த ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட போகிறாங்க, பார்க்க போகிறாங்க, நம்ம ஃபன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க, அவ்வளோதான். அது நல்லா இருந்தது நல்லா இல்லை எப்படி இருந்தாலும் யாராவது எதனா குறை சொல்ல போகிறாங்க. பர்த்டே பார்ட்டியில் நான் போனேன், எனக்கு ஒரு டீ கூட கொடுக்கலப்பா, என்னை சாப்பிட்டியான்னு கேட்கல, என்னை பார்த்து சிரிக்க கூட இல்லை அவங்க அப்பா, அப்படி இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களா ஒரு மனிதனோட வாழ்க்கையோட உச்சபட்ச வெற்றியின் சந்தோஷம் என்ன?
ஆமாம், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்.
நீ சொல்றது கரெக்டு. ஒரு மனிதனோட உச்சபட்ச சந்தோஷம் எங்கே தெரியுமா இருக்கு? நீ எல்லாம் எப்படி வாழ்ந்துருவேன்னு பார்க்குறேன் அப்படின்னு கேட்குற அந்த வார்த்தை இருக்குல்ல, அது உள்ளுக்குள்ள ஒன்று பண்ணும்.
ஆமாம், அது ரொம்ப
ஓகேங்களா? வாழ்க்கையில் இங்கே அநேகம் பேர் ஓடுறது வந்து, நீ எல்லாம் வாழ்க்கையில் வாழ்ந்துருவியா, நீ எல்லாம் கார் வாங்கிடுவியா, நீங்க எல்லாம் டிவி வாங்கிடுவியா, நீ எல்லாம் எப்படி வாழ்ந்துருவேன்னு பார்த்தேன்னா, ஓ அவனா, அந்த பையனா, அவர் அவரோட மகனா, அந்த பொண்ணா, இப்படிலாம் ஒரு பேசுறது இருக்குல்ல, இதெல்லாம் தான் இவங்க ஓடுறதுக்கு பின்னாடி எங்கோ ஒரு இடத்துல.
அது அதுக்கு தான் சார் ஆடம்பரமா பண்ணல, பிக்கஸ்ட் கம்பேக்காக வந்திருக்கணும் காமிக்கிறதுக்காக தான் பண்றது.
இப்போ வந்து நீங்கள் பெரிய ஹாலில் பார்ட்டி பண்ணுறீங்க, எல்லாமே மற்றவங்க பார்க்கணும்னு பண்ணுறீங்க, அது எங்களுக்கும் தேவை தான், ஓகே தான். ஆனால் அதே பர்த்டே ஃபங்க்ஷனில் அந்த டைம்லையும் இதுக்காக நீங்கள் ஓடிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கணும்னு தான் நினைக்குமே தவிர, அந்த சின்ன குழந்தைக்கு என்ன புரியும்? அப்பா இந்த டைமில் கேக் வெட்டுறப்ப நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்குமே தவிர, அப்பா நமக்கு இவ்வளோ பெரிய பார்ட்டி அல்ல ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்கடா அப்படின்னு நினைக்காது.
அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நம்மளை இலக்காரமாக பேசினவன் அங்கே வந்து நின்னான்னா எப்படி இருக்கும்? உக்காளி நம்மளை இப்படி சொன்னவன் இந்த இடத்துல வந்து இவ்வளோ வாழ்ந்து காட்டுறானே, நம்மளை இலக்காரமாக பற்றி சிரிச்சவன் அந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி ஆவான். அந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம சாதிச்சிட்டோம்டா, இவ்வளோ நாள் நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்ட அந்த வழி அந்த இடத்துல இருக்காது சார். சார் இப்போயாவது ஓரளவுக்கு நான் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கேன். ரொம்ப கேவலமாக இருப்பேன் சார், அசிங்கமாக இருப்பேன் சார். இவெல்லாம் என்னடா வாழ போகிறான், இவெல்லாம் என்னடா செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லும்போது எனக்குன்னு ஒரு வழி காட்டுனது என் பொண்டாட்டி. என்னால் லவ்வே பண்ண மாட்டான், என்னால் ஒரு ஆளுன்ட்டு லவ் பண்ணான். சரி நம்ம வந்து ப்ரொப்போஸ் பண்ணான், நம்மளால ஒரு பிள்ளை ப்ரொப்போஸ் பண்ணிவிட்டாலும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஹாஸ்டல் எல்லாம் மேலே கட்டில் உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு love I love you I love you சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கீழே உட்காந்து எனக்கெல்லாம் யாரா வருவான்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல என்னை எனக்கு தெரியாது இந்த பிள்ளை லவ் பண்றது. ஊர்ல ஏய் என்ன உன்னை ஒரு பிள்ளை ஊர்ல விசாரிச்சுக்கிட்டு இருக்கடா, இல்லை உன்னை க கட்டிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, யாரா அந்த பிள்ளை விசாரிச்சா இந்த பிள்ளை இந்த பிள்ளை லவ் பண்றது எனக்கே தெரியாது, இந்த பிள்ளை நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இந்த பிள்ளை கொஞ்சம் வாய் ஐயோ வாயா பேசுது என்ன நம்மளை என்ன போட்டுக்கிட்டு தள்ளிட போகுதுன்னு பார்க்கும்போது ஆனால் மனசு இருந்துச்சு, நான் பிடிச்சவனுக்காக நீ என்ன வேணா பண்ணு, இப்படிப்பட்ட பிள்ளை நம்மளை பண்ணுதுன்னா அந்த பிள்ளைக்கு நம்ம என்ன பண்ணணும் போது எனக்கு ஒரு வெறி வந்துச்சு சார்.
எங்கள் மாமனார் வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருப்பாப்ல. என்ன பண்ண, அவருக்கு தேவை ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளை, இல்லைன்னா பர்மனன்ட் ஜாப் மாப்பிள்ளை வேணும்னு கேட்டாப்ல. எனக்கு வந்து ஒரு நான் வந்து படித்து முடித்தேன் சார். படித்து முடிச்சுட்டு ஒரு இந்த கம்பெனியில் வேலை பார்த்தா பர்மனெண்ட்னு சொன்னாங்க. பர்மனன்ட் ஜாப் வாங்கணும், பர்மனன்ட் ஜாப் வாங்கி அந்த அம்மாவை கட்டணும்னு வெறி சார். அவங்க அப்பனாத்தா கூட ஃபோன் போட்டு நான் பர்மனன்ட் ஆகிட்டுன்னு சொல்லலை சார். மாமனார் ஃபோன் போட்டு மாமா உன் பொண்ணை கொடு, மாமா உன் பொண்ணை கொடு அப்படின்னு கேட்டப்ப எனக்கு வந்த சந்தோஷம் வேற மாதிரி இருந்துச்சு சார்.
ஆமா ஆமா, இந்த ஒரு இதுதான்.
நாங்கள் வந்து கிராமிய கலைஞர் சார், உரிமை அடிப்போம். இவெல்லாம் உரிமை தாண்டா அடிக்க லாய்க்கு, இவெல்லாம் வேலையே செய்ய மாட்டான்னு சொன்னவங்க எல்லாம் இப்போ வந்து என் கம்பெனியில் நான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கும் போது மேலே எங்கேயும் பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டு இப்படி வரும்போது இந்த மாதிரி வரும்போது இதுவே இந்த சோக்கு போனதே பல பேர்.